ரெக்கார்டு மேலே ரெக்கார்டு, அடுத்தடுத்த சாதனைகள், முழுக்க முழுக்க எல்லாரையும் அந்த ஒரு வார்த்தை மனசிலாயோ அப்படிங்கிறது தான் இப்போ வைப் பண்ண வச்சுருக்கு. என்ன லிரிக்ஸு, என்ன வாய்ஸு, மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய குரலை கொண்டு வந்த விதம், அந்த பீட்டு ஹெட்ஃபோன் போட்டு கேட்டால் அது கொடுக்குற ஃபீலே வேறு மாதிரி. எல்லாத்துக்கும் மேலே அந்த லிரிக்கல் வீடியோவில் அந்த ஒரு சில ஸ்டெப்ஸு சூப்பர் ஸ்டார் போட்டதெல்லாம் பார்த்தோம். சூப்பர் ஸ்டார் ஒரு பக்கம், அனிருத், ரக்ஷன், மஞ்சு வாரியர் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த சேமாக ஒரே மாதிரி அந்த ஸ்டெப் ஒன்று போடுவாங்க, கையை வச்சுக்கிட்டு அப்படி வெட்டுற மாதிரி. அதை வந்து இப்போ ரீல்ஸில் எல்லாரும் போட்டு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டு வெளியான ஒரே நாள்லேயே ஒரு பேன் இண்டியன் ரீச் இல்லை, பேன் வேர்ல்டு ரீச்சே கிடச்சிருச்சு இந்த மனசிலாயோ பாட்டுக்கு. இதுதான் மிகப்பெரிய வெற்றி. ஒரு பாட்டு ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்போ ஃபஸ்ட்டு சிங்கிளாக அது இது மாதிரி தான் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணும், இப்படி தான் எல்லாரையும் வைப் பண்ண வைக்கணும். அப்படி ஒரு சம்பவத்தை பண்ணுறதுல இந்த ஜென்ரேஷனில் 1000 பேர் 1000 சொன்னாலும் அனிருத் அவர்களை மிஞ்சறதுக்கு வேறு ஆள் கிடையாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது மாதிரி யங் ஜென்ரேஷன் எல்லாரையும் கவர் பண்ணியிருக்காரு இந்த பாட்டில். விஷ்ணு எடவன் அவர்களும் சூப்பர் சுப்பு இவர்கள் ரெண்டு பேருடைய லிரிக்ஸு அந்த பீட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே இந்த பாட்டில் ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ கலர்ஃபுல்லாக. தியேட்டரில் இந்த பாட்டெலாம் வந்ததுன்னா திரையரங்கமே கிழிஞ்சு அப்படியே சீட்லாம் பறந்துடும். அப்படி ஒரு சம்பவமாக இருக்க போதுங்க, சந்தேகம் இல்லை. இப்போது யூடியூப்பில் நம்பர் 1 ட்ரெண்டிங்கில் இந்த பாடல் இருக்குது. 5 மில்லியன் வியூஸுக்கு மேலே போயிருக்கு. 3,64,000 லைக்ஸ் தாண்டி போயிட்டுருக்கு இந்த ஒரு ரீச் அப்படிங்கிறது. இதை தாண்டி இன்ஸ்டாகிராமில் இதெல்லாம் போட்டாலே, இந்த பாட்டை அப்லோட் பண்ணாலே மில்லியன் கணக்கில் தான் வியூஸ், இதை ரீல்ஸ் பண்ணாலே மில்லியன்ஸில் தான் வியூஸ், லைக்ஸ் எல்லாம் வரும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸில் ஒரு பக்கம். எல்லா சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலுமே இப்போ வேட்டையன் மேனியா மனசிலாயோ தான். அதுதான் அனிருத் அவர்கள் செஞ்ச சம்பவம். நிச்சயமாக முதல் பாட்டே இப்படி ஒரு சம்பவத்தை பண்ணிருச்சு. இதுக்கு அடுத்து அவங்க வெளிவர போகிற பாட்டு அதெல்லாம் எப்படி இருக்க போகுதுங்கிறத நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போட பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக செப்டம்பர் 20 ஆடியோ லான்ச் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆடியோ லான்ச்சில் நிச்சயமாக சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச் வேறு மாதிரி இருக்கும். அதை தாண்டி எல்லா பாடல்களுமே வெளியிட போகிறாங்கல்ல, அது ஒரு சந்தோஷம் நமக்கு இருக்குது. அதுமாதிரி ஜெயிலரில் பிஜிஎம்லாம் பட்டையை கிளப்பியிருந்தார் அனிருத் அவர்கள். இதில் வந்து ஓப்பனிங் சாங் இதுவே எப்படி பட்டையை கிளப்பியிருக்காருன்னா ரீ ரெக்கார்டிங்லாம் சொல்லவே தேவையில்லை, சும்மா அடித்து நொறுக்கி இருக்க போகிறாருங்கிறது நமக்கு நல்லா தெரியுது. அனிருத் வந்து சூப்பர் ஸ்டாருக்கு நான் மட்டும் வேறு மாதிரி தவம் இருந்து மியூசிக் போடுவாரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சோஷியல் மீடியாவில் பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு ஒவ்வொரு பாட்டையும் சூப்பர் ஸ்டாருக்கு அனிருத் அவர்கள் கொடுக்குறாரு. அதில் இந்த வேட்டையன்லையும் அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை தான் பண்ணியிருக்காரு. மற்ற நடிகர்களுடைய ஃபேன்ஸ்லாம் பார்த்து பொறாமைப்படக்கூடிய அளவுக்கு. ஆனால் அதில் என்ன ஒரு சிறப்பான விஷயம்னா எல்லாருமே கொண்டாடுறாங்க அந்த பாட்டை. எல்லா நடிகர்களுடைய ஃபேன்ஸுமே இந்த பாட்டை செலிப்ரேட் பண்ணுறாங்க சோஷியல் மீடியாவில் அப்படிங்கிறது தான் இந்த பாடலுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வெற்றி. நீங்கள் இந்த பாட்டு இவ்வளோ வெற்றி பெற்று இன்னும் சூப்பராக போயிட்டுருக்கு, பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? உங்களுக்கு இந்த பாட்டு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, எத்தனை தடவை நீங்கள் கேட்டீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.